ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைனாலே நம்ம எல்லாத்துக்கும் மனசில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தோணியிருக்கு அப்படின்னா அதை என்ன சொல்கிறதுனா, இந்த ஆடி மாதம் அஞ்சு வெள்ளிக்கிழமை முடியறக்குள்ளே ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணாமல் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். நம்ம வீட்டு பக்கத்தில் ஏதாவது அம்மன் கோவில் இருக்குன்னா ஃபஸ்ட்டு நமக்கு நினைவுக்கு வர்றதே அதாக தான் இருக்கும். கோயிலுக்கு மிஸ் பண்ணாமல் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி. இல்லைன்னா சிலருக்கு என்ன மாதிரி ஒரு திங்கிங் வரும்னா, ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மற்ற நாட்களெல்லாம் விட சில மாதங்களுக்கு, சில நேரத்துக்கு, சில டைமுக்கெல்லாம் வந்துட்டு சில திதிகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் ஆடி மாதமும் ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக தான் இருக்கும். பட் தெரியாத சில விஷயங்களை நான் வந்து சொல்கிறேன். ஆடி மாதத்தில் வந்துட்டு இந்த முனி வழிபாடு அப்படிங்கிறது, நம்ம ஊர் பக்கம்லாம் முனீஸ்வரன், கருப்புராயன் அந்த சுவாமியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஊர் எல்லையில் ஊரை காவல் காக்கிறதுக்குன்னு அந்த சாமியெல்லாம் அங்கே உட்காந்துட்ருப்பாங்க. அந்த முனீஸ்வரன் வழிபாடு, இதை வந்து முனி வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த முனி வழிபாடை பர்டிகுலராக ஆடி மாதத்தில் பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் சித்தர்கள் குறிப்பில், நிறைய பெரிய புராணங்களில் இதிலெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பர்டிகுலராக ரிக்வேதம் இருக்கு இல்லைங்களா, ரிக்வேதத்துலலாம் வந்துட்டு பர்டிகுலராக முனி வழிபாடை நிறைய விஷயங்கள் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் சித்தர்கள் குறிப்பிலலாம் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் முனி வழிபாடு பண்ணுறதுங்கிறது நிறைய இந்த பெண்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்கல்ல, என் ஹஸ்பண்ட் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்காரு, நிறைய பெண்களோட இல்லீகல் அஃபேர் இருக்குது, இந்த மாதிரி விஷயத்துலலாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது, என் கணவர் வந்து என்னை விட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் போய் பண்ணிட்டாங்க, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, தனியாக ஒரு பொண்ணாக இருந்து கஷ்டப்படுறீங்க, இப்படியெல்லாம் விஷயமெல்லாம் இருக்குன்னா இந்த முனி வழிபாடு அப்படிங்கிறதுக்கு ஆடி மாதம் ஒரு பெஸ்ட்டான ஒரு மாதம்னு சொல்லலாம். பர்டிகுலராக அது பௌர்ணமி, அமாவாசை அந்த மாதிரி நாட்கள் செய்யும்போது நிறைய சிறப்பு இருந்தாலும் கூட ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு பண்ணுற மாதிரி முனி வழிபாடையும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, இந்த முனி வழிபாடு பண்ணுறதுக்குன்னு என்னென்ன ரூல் எல்லாம் இருக்குது? முனி வழிபாடு வீட்டில் வச்சு ஃபஸ்ட்டு பண்ணலாமா? ஏன்னா இந்த மாதிரி சுவாமிகள் எல்லாம் வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கோவிலுக்கு போனால் ஃபோட்டோவே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி முனி வழிபாடு நம்ம வீட்டில் வச்சு செய்யறது அப்படிங்கிற டவுட்டும் வந்து பல பேருக்கு வரும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. முனி வழிபாடு, கருப்பு வழிபாடு இதெல்லாம் தாராளமாக நீங்கள் வீட்டில் இருந்து பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா தீப வழியில் நம்ம பண்ணலாம். அதாவது ஒளி வடிவில் நம்ம வந்து அவங்கள வணங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்கள் தீப வடிவில் வந்து அவங்கள கும்பிட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் நல்லெண்ணெய் வச்சுருப்பீங்கல்ல, பொதுவாக கருப்புசாமி, முனீஸ்வரன் இவங்களுக்கெல்லாம் அந்த கோவிலுக்கு நம்ம போனாலே ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சுவாமியை குளிர்ச்சி பண்ணுறக்காக வேண்டி அவங்களுக்கு மேலே abishegam பண்ணுறதாகட்டும், இல்லை அவங்க சிலைகள் மேலே தேய்ச்சி விடுறதாகட்டும், மாதத்துக்கு ஒரு வாட்டி அமாவாசையில் பௌர்ணமியிலாம் வந்துட்டு அவங்கள நம்ம குளிர்ச்சி பண்ணிகிட்டே இருக்கும் போது அவங்க மனசு குளிர்ந்து போய் நம்ம கேட்குற விஷயம்லாம் செய்வாங்க, நமக்கு ஒரு காவலாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
அப்பேற்பட்ட நல்லெண்ணெயை வச்சு அவங்களுக்கு ஒரு தீபமாக ஒரே ஒரு விளக்கு அவங்களுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. நார்மலாக அகல் விளக்கு நீங்கள் நிறையா சுவாமிகளுக்கு யூஸ் பண்ணியிருந்தாலுமே முனி வழிபாடு பண்ண போகிறீங்க அப்படின்னா தனியாக ஒரு விளக்கு அவங்களுக்குன்னு வச்சு அந்த விளக்கையே தொடர்ந்து பயன்படுத்துறதுக்கு பார்த்துக்கோங்க. சரிங்களா? நல்லெண்ணெய் ஊற்றி அவங்களுக்கு ஒரு தீபம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணாலே போதும். மற்றது பிரசாதம் இந்த மாதிரி வகையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு ஏதாவது சிம்பிளாக ஏதாவது தெரிஞ்சதுன்னா கூட அந்த பிரசாதத்தை வச்சு வழிபாடு வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இந்த முனி வழிபாட்டை ஒன்றா காலையில் நேரம் பண்ணலாம், இல்லைன்னா ஈவினிங் டைம் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து காவல்கார சுவாமின்னு சொல்லுவாங்க. காவல்கார சுவாமிங்கிறது ஊரை மட்டும் இல்லை, நம்மளை தனிப்பட்ட முறையில் நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த தெய்வம் நம்மளை காத்து நிற்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால இவங்க நீங்கள் காலையில் கும்பிட்றதும் கும்பிடலாம், இல்லை ஈவினிங் உங்களுக்கு மாலை நேரம் ஆக ஆக சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் கூட இந்த தெய்வங்களுக்கு நீங்கள் வழிபாடு வந்து தாராளமாக பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குதுங்க. ஸோ வந்து புராணங்களில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முனி வழிபாட்டுக்குனே முனி சாஸ்திரம்னு சொல்லி கூட கொடுத்துருக்காங்களாம். இந்த முனி சாஸ்திரத்தை சித்தர்களே வந்து கையாண்டிருக்காங்க. அதாவது எப்படின்னா, அவங்களுக்கு நிறைய விஷயங்களை அடையிறதுக்கு உக்கிர தெய்வங்கள் எந்த அளவில் துணை புரியுதோ அந்த வகையில் முனியும் கருப்பும் கூட ஒரு வழிபாடாக பண்ணியிருக்காங்க. உக்கிர சாஸ்திரங்களில் முனி சாஸ்திரமும் ஒரு விஷயமா இருக்கு. இந்த முனி சாஸ்திரத்தை சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. பெரிய பெரிய ஞானிகள், யோகிகள் எல்லாம் கூட சில சமயங்கள்ல அவங்களால அடைய முடியாத விஷயம், எல்லா நேரத்துக்கும் எல்லா விஷயங்களும் கரெக்டாக அவங்களுக்கு கூட அமையும்னு சொல்ல முடியாது. அப்போது அவங்கனால நிறைய விஷயங்கள் பண்ண முடியாதப்ப, அவங்களுக்கே சில விஷயம் நடக்காதப்ப கூட இந்த முனி சாஸ்திரத்தை கையாண்டு முனி வழிபாடை பண்ணியிருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக ஆடி மாசத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். அப்படிங்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ விஷயத்துக்கு நீங்கள் எதோ நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நடக்கும்னு. அப்படியெல்லாம் ட்ரை பண்ணி எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் எதுவாவது ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஒரு வாட்டி நான் சொல்கிற இந்த விஷயத்தை கூட நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, இந்த முனி சாஸ்திரம்ல பார்த்து பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு முனிவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு முனி ஈஸ்வரனாக இருந்து அருள் கொடுத்துருக்கார். அதனால தான் அவர் முனீஸ்வரன் சொல்கிறாங்க. சிவாம்சம் பொருந்தியவர் முனீஸ்வரன். அதனால் நீங்கள் முனீஸ்வரன் வேற, மற்ற தெய்வங்கள் வேற, இவங்க வேற அப்படின்னு நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டியதான். சிவாம்சம் பொருந்தியவங்க தான் கருப்பு சுவாமி, முனீஸ்வரன், இவங்க எல்லாமே. சரிங்களா? அதனால் முனி வந்துட்டு முனி சாஸ்திரத்தில் சித்தர்களுக்கு மற்ற எல்லாத்துக்குமே வந்துட்டு ஈஸ்வரனாக இருந்து அருள் கொடுத்து பல விஷயங்களை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சாஸ்திரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்துட்டு ஏன் இந்த வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க, ஆடி மாதத்தில் கண்டிப்பாக பண்ணுங்க நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து விடை தெரியாத பல விஷயங்களுக்காகட்டும், மனசில் ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, என்ன பண்ண போகிறோம் அடுத்துன்னு கூட தெரியாமல் இருக்கிறதாகட்டும், அந்த மாதிரி டைம்லலாம் இந்த முனி வழிபாடை நம்ம பயபக்தியோட நம்பிக்கையோட இதை வந்து நம்ம செஞ்சுட்ருக்கும் போது அந்த தெய்வம் வந்து நமக்கு பதில் சொல்லுமாமாங்க. எப்படி பதில் சொல்லுன்னா, அதாவது வாயில்லா ஜீவன்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, பறவைகள், பரப்பன, ஊர்வன, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வாயிலா ஜீவன்கள் மூலமாக நமக்கு கனவுல வந்து பதில் சொல்லுமா. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் எல்லாம் வந்து முனி வழிபாடு, முனி சாஸ்திரத்தை கையில் எடுத்து வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு மீன் ஸ்வரூபத்தில் வந்துட்டு பதில் கொடுத்ததாக கூட நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு சித்தர்கள், பெரிய பெரிய யோகிகள், மகான்களுக்கெல்லாம் வந்து மீன் ஸ்வரூபமாக வந்துட்டு மீன் கனவுல வந்து மீன் ஒரு பதில் அளித்ததாக வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. வாயிலா ஜீவன்கள் மீன் மட்டும் இல்லைங்க, நாய் கூட வரலாம், இல்லை நம்ம காட்டு பன்றி காட்டு வராகம் கூட வரலாம். இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. வாயிலா ஜீவன் மாடு பேசுவான், கோழி பதில் சொல்லுமா, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்களுக்கு வாயிலா ஜீவன்கள் வந்து பதில் சொல்லியிருக்கு. முனி வழிபாட்டில் இது ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு உங்களுக்கு பதில் தெரியல, ஏதாவது ஒன்று கிடைக்கணும், ஏதாவது நடக்கும்னு நினச்சி கூட ஒரு பதிலை வந்தாச்சும் எனக்கு கனவுல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கூட இந்த விஷயத்த நீங்கள் செய்யலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கலாம். முனி வழிபாட்டில் இப்படி ஒரு விஷயம் இருக்கா, நம்மளும் எவ்வளோ விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், பட் இப்படியெல்லாம் இருக்கே அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சந்தோஷம், தெரியலன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் இல்லை என்ன சொல்லணும்னா, இப்போ பர்டிகுலராக முனி வழிபாடுங்கிறது அப்போ எந்த நாளில் செய்யலாம், எந்தெந்த நாளெல்லாம் செய்யலாம், எப்பெல்லாம் செய்யலாங்கிறத நான் சொல்லிடுறேன். இது ஆடி மாதம் அப்படிங்கிறனால நீங்கள் ஆடி வெள்ளிக்கிழமை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க. அம்மன் வழிபாடுங்கிறது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை ஐந்து வெள்ளிக்கிழமையும் வந்துட்டு அம்மனோட சேர்த்து நீங்கள் முனி வழிபாட்டையும் பண்ணலாம். நீங்கள் முனி வழிபாடுங்கிறது ஒன்றா ஈவினிங் பண்ணுங்கள், இல்லை காலையில் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு நேரம் வந்து நீங்கள் பண்ணலாம். நீங்கள் அம்மன் கூடவே இவங்களையும் வச்சு கும்பலாம், தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஐந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே, இந்த ஆடி மாதம் ஐந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே எனக்கு ஏதாவது ஒரு பதில் கொடுங்க, இல்லை எனக்கு ஏதாவது ஒரு விடையை காமிங்க அப்படின்னு நினச்சி கூட நீங்கள் செய்யலாம். ஐந்து வெள்ளிக்கிழமை ரொம்ப அதிகம், ரொம்ப சீக்கிரம் ரிசல்ட் கொடுக்குமா, ஒரே இதுலேயே உங்களுக்கு பதில் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு என்னென்னா, இந்த ஆடி மாதம் மட்டும்தான் வழிபாடு பண்ணணுமா அப்படிங்கிறது இல்லாமல் ஆடி அமாவாசையில் நீங்கள் பண்ணலாம். ஆடி மாதங்கிறது நான் இந்த மாதத்துக்கு ஒரு பவர் இருக்குது, இந்த தெய்வத்துக்கு இது உகந்ததுங்கிறங்காட்டி நான் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு அப்போ அப்போ மட்டும் தான் பண்ணணுமான்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. சாதாரணமாக வர ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, அதே போல் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் கூட, வெள்ளிக்கிழமை, இந்த இந்த மாதிரி நாளெல்லாம் கூட முனி வழிபாட்டுக்கு ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ வந்துட்டு நான் எப்போல்லாம் ஃபாலோ பண்ணலாம், எப்படி பண்ணலாங்கிறது நான் சொல்லிட்டேன். முனிக்குன்னு மந்திரங்களும் கூட கொடுத்துருக்காங்க. இந்த முனி மந்திரத்தையும் நான் சொல்லிடுறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் எப்பெல்லாம் வழிபாடு பண்ணுறீங்களோ, இந்த ரெண்டு மந்திரம் இருக்குது. அந்த ரெண்டு மந்திரத்தில் ஏதாவது ஒரு ஒரு மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லி ஃபாலோ பண்ணலாம். இது வந்து முனியோட காயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க, முனீஸ்வர காயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாவீராய தீமகி தன்னோ முனீஸ்வர பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை வந்துட்டு சாதாரணமாக ஒரு மூணு வாட்டி சொன்னாலே போதுங்க. வெறும் மூணே மூணு வாட்டி எப்பெல்லாம் முனி வழிபாடு பண்ணுறீங்களோ அப்போல்லாம் ஒரு மூணு வாட்டி இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இது வந்து காயத்ரி மந்திரம். ரெண்டு மந்திரம் இருக்குன்னு சொன்னால அதில் ஒன்று இது, இன்னொரு மந்திரமும் இருக்குது. நீங்கள் ரெண்டையுமே சொல்கிறதுனாலும் சொல்லலாம். ஒன்று ஒன்று மூணு மூணு வாட்டி சொன்னால் போதும். இல்லை ஏதாவது ஒன்று மட்டும் சொல்லலாம். இப்போ முனீஸ்வரரோட மூல மந்திரம் இது. இப்போ இந்த மந்திரம் எப்படி சொல்லணும்னு சொல்கிறேன். ஓம் ஹம் ஜடா மகுடதராய உக்ர ரூபாய துஷ்ட மர்தனாய சத்ரு சம்ஹாரனாய ஜடா முனீஸ்வராய நமக.
இது வந்துட்டு முனீஸ்வரருடைய மூல மந்திரம். இதுவும் ரொம்ப பவர்ஃபுல். இந்த மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இது ரெண்டையுமே நீங்கள் மூணு மூணு வாட்டி சொன்னாலே போதும். எப்போ வழிபாடு பண்ணுறீங்களோ அப்போ சொன்னால் போதும். இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, என்னை காப்பாற்றுப்பான்னு நினச்சி கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இருந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்குது. இவ்வளோதாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு தீபம் வச்சு நீங்கள் வழிபாடு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா நான் சொன்ன நாட்களில் பண்ணலாம். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.